வணக்கம் அன்பான நேயர்களுக்கு நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள் அற்புதமான யோக பலன்களையும் நல்லதொரு கருத்துக்களையும் பொதுவான ராசி பலன்களிலே அற்புதமாக எடுத்துச் சொல்லப் போகிறேன். கடகராசிக்கார நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில் ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கோச்சார ராசியாக விருச்சிக ராசியாகவும், லக்கணம் மேச லக்கணமாகவும், நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதத்திலும், திதி சுக்லபட்ச ஏகாதசி திதியிலும், கரணம் வணிச கரணத்திலும், யோகம் சுப யோகத்திலும், யோக தேவதை லட்சுமி தேவியாக வலம் வந்து இந்த மாதம் என்பது புதன்கிழமையில் பிறக்கின்றது. கடக ராசி என்று சொல்கின்ற பொழுது கடக ராசி என்பது தாயின் ராசியாகவும், கடக ராசி ஆறுகளை பற்றி குறிக்கக்கூடியது ஒரு சர ராசி. வீடு, வாகனம், சொத்து, சுகம், வண்டி, வாகன வாகனங்களை பற்றி குறிக்கக்கூடிய அற்புதமான இது சர ராசியிலே மிகவும் உயர்ந்த ராசி என்று சொல்லக்கூடிய ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்காக ஆடி மாத ராசி பலன் என்று சொல்கின்ற பொழுது அதிகப்படியான கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று கோயில் விசேஷங்களிலே கலந்து சென்று அங்கே அனுகிரகங்களை பெற்று ஆசீர்வாதங்களை பெற்று வருகின்ற ஒரு அற்புதமான ஆடி மாதமாக இங்கே இருக்கின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் பஞ்சமசானத்திலே சஞ்சரித்து லாபசானத்தை பார்த்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியை பார்த்து இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. ஆக உங்களுடைய லாபங்களிலே மூத்த சகோதர சகோதரிகளிடம் எதிர்பார்த்த உயர்வுகளும் அவர்களால் உங்களுக்கு நல்லதொரு ஏற்றங்களையும் மேன்மைகளையும் பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது பிறக்கின்றது. ராசிநாதன் பஞ்சமசானத்திலே சஞ்சரித்து உங்களுடைய லாபசானத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு என்பது இந்த கடக ராசியை பொறுத்தவரையில் குருமங்கள யோகத்திலே அந் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்ததிபதியும் கடக ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறு ஒன்பது என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சேர்க்கையிலே குருவும் செவ்வாயும் லாபசானத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலே ஆடி மாதத்தை பொறுத்தவரை கடகராசிக்கார நேர்களுக்கு எதிர்பார்த்த தொழில் மேன்மைகளையும் நீங்கள் இது நாள் வரையில் எண்ணுகின்ற ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்கள் கொடுக்கின்றது. பதினோராம் இடம் என்பது மூத்த சகோதர சகோதரர்களை பற்றி குறிக்கக்கூடிய, லாபங்களை பற்றி குறிக்கக்கூடியதும் நம்மளுடைய அபிலாசைகளை குறிக்கக்கூடிய இந்த பதினோராம் இடத்திலேயே ஆறாம் இடத்ததிபதி வாக்கியாதிபதியும் ஐந்து பத்து பூர்வ புண்ணியாதிபதி தொழில் சனாதிபதி செவ்வாய் பகவான் குரு பகவான் ராசிநாதன் கடக ராசிநாதன் என்பதும் இந்த கடக ராசிக்கு இது நாள் வரையில் இல்லாத பல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ஆடி மாதமாக இருக்கின்றது. இந்த கடகராசியை பொறுத்தவரையில் வீடு, வாகனம், சொத்து, சுகம், வண்டி வாகனங்கள், வெளிநாட்டு யோகங்கள் பெறக்கூடிய ஒரு ராசியாக இருக்கின்றது. ஒரே இடத்தில் இருக்க முடியாத அங்கு இங்கும் சென்று வருகின்ற ஒரு வியாபார ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் அலுவலகம் சம்பந்தமாக சென்று வருகின்றவர்களும் இருக்கின்ற இந்த ராசியில் பிறந்தவர்களுக்காக இந்த ஆடி மாதங்களிலே மிகவும் உன்னதமான பலன்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. இங்கே ராசியிலேயே இரண்டாம் இடத்ததிபதி ராசியிலேயே சஞ்சரிக்கின்றது மட்டுமல்லாமல் நான்காம் இடத்ததிபதியும் லாபஸ்தானாதிபதியும் இங்கே ராசியிலேயே இருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி சுக்கிர பகவான், முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் விரையாதிபதி ராசியிலே சஞ்சரித்து இந்த முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் இந்த ஆடி மாதங்களிலே ராசியிலே இருக்கின்ற அமைப்பு மிகவும் உன்னதமான அமைப்பு. இந்த அமைப்பு வருஷங்களில் ஒரு மாதங்களிலே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. இந்த அமைப்புகளை பெற்ற கடகராசிக்கார நேயர்களுக்காக முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகள் கொடுக்கின்றது. நான்காம் இடம் வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றங்கள் இருக்கின்ற ஒரு அமைப்பு இங்கே கிடைக்காதவர்களுக்கும் முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆடி மாதங்களிலே கடகராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு லாபஸ்தானத்திலேயும் ராசிநாதனும் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே இங்கே குருமங்கள யோகத்திலே இந்த ஆடி மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. ஆடி மாதங்களிலே அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்ததிபதி கலத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கின்றதுனாலே இது நாள் வரையில் கணவன் மனைவிகள் மனைவிகளிடம், பொதுமக்கள், நண்பர்கள், உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள், தடை தாமதங்கள், அவர்களால் தேவையில்லாத வம்பு வழக்கு, கடன், நோய் எதிரி இருப்பு இருந்தவர்களுக்கும் இனி வருகின்ற இந்த சனி பகவான் நான்கு மாத காலங்கள் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலே இருந்தாலும் கூட அவர் வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே வக்ரகதியில் இருந்து உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற இந்த பார்வையிலே நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகள் அனைத்தும் இது நாள் வரையில் ஒரு சில தடை தாமதம் வம்பு வழக்குகளில் சென்று கொண்டிருந்த நிலை தற்பொழுது வக்ரகதியில் செல்கின்ற அமைப்பிலே இருக்கின்றதனால் நல்ல அமைப்புகளாக இருக்கின்றது. இந்த ஆடி மாதங்களிலே சனி பகவானுடைய பார்வையும் இரண்டாம் இடத்திலே விழுகின்றதுனாலே குருவின் நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே குரு லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலே சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற அற்புதமான லாபஸ்தானத்திலே குரு செவ்வாய் சந்திரன் உச்சம் பெறுகின்ற ப ராசியை பார்க்கின்ற இந்த குருமங்கள யோகத்திலே உங்களுடைய லாபஸ்தானம் செல்கின்றதுனாலே எதையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் இங்கே இருக்கின்றது. தன வாக்கு குடும்பஸ்தானம் உயர்கின்றது. வாக்குகளிலே நல்லதொரு வன்மைகள் இருக்கின்றது. வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம், முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கக்கூடிய ஒரு யோகமாக இருக்கின்றது. அனைத்தும் விரைய செலவுகள் என்று இருந்து கொண்டிருந்த நிலை மாறி நல்ல செலவுகளாகவும் கோயில் ஸ்தலங்களுக்கு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு சில நல்லதொரு அமைப்பாகவும் இருக்கின்றது. கடகராசியை பொறுத்தவரையில் இந்த ஆடி மாத பலன் என்பது அதிகமான கோயில் வைபவங்களுக்கு சென்று வருகின்ற ஒரு சுப நிகழ்வுகளாக இருக்கின்றது. இங்கே ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்திலே இருக்கின்றதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெற்று இந்த மாதம் பிறக்கின்றது. அதே சமயத்திலே குருவின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலே ஒரு சிலருக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்காதவர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே அருள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் கிடைக்க பெறு பெறுகின்றீர்கள். தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி சூரிய பகவான் ராசியிலே சஞ்சரித்தும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் இரண்டாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதி முயற்சி ஸ்தானாதிபதி மூன்று கிரகங்கள் ராசியிலே பலம் பெற்று இருக்கின்றதுனாலே எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புத யோகம் ஆடி மாதங்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அஷ்டம ச சனியின் தாக்கங்கள் இருந்தாலும் கூட அவர் வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே பெரிய பிரச்சனைகள் இல்லாத ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ஆறாம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலேயும் பூர்வ புண்ணிய சாணம் குழந்தை சாணம் என்று சொல்லக்கூடியதும் தொழில் கர்மசாணம் என்று சொல்லக்கூடியதும் லாபஸ்தானத்திலே குருமங்கள யோகத்திலே குருவும் செவ்வாயும் சந்திரன் பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு பஞ்சமசானத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றது. ஆக இந்த ஆடிகளே ஆடி மாதங்களிலே உங்களுடைய பூர்வீகத்திலே நல்லதொரு மாற்றங்களையும் எதிர்பாராத ஆன்மீக சிந்தனைகளை பெறக்கூடிய ஒரு அற்புத யோகமாகவும் சொத்து சுகங்கள் கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும் குழந்தைகளின் படிப்பின் மேன்மை அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த காலகட்டங்களிலே குழந்தைகளுக்காக வெளிநாடு சென்று படிப்பவர்களுக்கும் ஒரு சில நல்ல அனுகிரகங்கள் கிடைக்கின்றது. பஞ்சம ஸ்தானத்தை பாக்கியாதிபதி பார்வை செய்கின்றதும் ராசிநாதன் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்திலே இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே குழந்தைகளால் நல்லதொரு லாபங்களையும் இவர்களுடைய மூத்த சகோதரர்களுடைய கடகராசியில் பிறந்த மூத்த சகோதர சகோதரிகளிடமிருந்து அற்புதமான யோக பலன்களை பெறுகின்றது. எதிர்பாராத லாபங்களை பெறுகின்ற ஒரு பதினோராம் இடம் லாபத்தை பற்றி குறிக்கின்றது, எண்ணுகின்ற அபிலாசைகளை பற்றி குறிக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றதுனாலே கடகராசியை பொறுத்தவரை தனவாக்கு குடும்ப சாணங்கள் பலம் பெற்று இருக்கின்றது. இங்கே பன்னிரெண்டாம் இடத்ததிபதி முயற்சி சனாதிபதி புதன் பகவான் ஆடி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் தேதிக்கு இரண்டாம் இடத்திலே வருகின்றார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் திருவினையாகும், வெற்றிகளை கொடுக்கின்றது. வீர தீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் புத்திக்காரகன் அவர் வலுப்பெற்று இங்கே சிம்ம ராசியிலே செல்கின்றதுனாலேயும் உங்களுடைய வாக்கு ஸ்தானங்கள் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதம், உங்களுடைய வாக்குக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இரண்டாம் இடத்தில் ராசியிலே சஞ்சரித்து செல்கின்ற ஒரு அமைப்பு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது.
கடகராசிக்கு முயற்சி சாணத்தை குரு பகவான் பார்க்கின்ற பார்வை, குருவும் கேதுவும் இணைந்து பார்க்கின்றதுனாலே ஆன்மீக ஸ்தலங்களுக்காக நீங்கள் எடு எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றதுனாலே கணவன் மனைவிகளிடம் நல்லதொரு ஒற்றுமை, அன்பு, ஆதரவு, உறவினர்களிடம் கூட்டுத் தொழில்களிலே நல்லதொரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆடி மாதமாக பிறக்கப் போகின்றது. பாக்கியஸ்தானத்திலே ராகு பகவான் என்பது சனியின் நட்சத்திரத்திலே சென்றாலும் கூட வக்ரசனியின் நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே ஆரோக்கியத்திலே நல்லதொரு மேம்பாடுகள். ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடமாக மாறுற மீனராசி க மீனராசியில் கடகராசிக்கார நேர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய, அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இங்கே இருக்கின்றது. ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் மிகவும் உன்னதமான ஒரு பலமாக இருக்கின்றது. ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு அமைப்பு. யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர ஸ்தானம். இந்த ரிஷப ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசியிலேயும் இரண்டாம் இடத்திலேயே செல்கின்ற அமைப்புகளால் கடகராசியை பொறுத்தவரை ஆடி மாத ராசி பலன் என்பது கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் அற்புதமான உன்னத பலன்களை கொடுக்கின்றது. தனவாக்கு குடும்ப ஸ்தானங்களிலே முக்கூட்டு கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன் கிரக சேர்க்கை செல்கின்ற அமைப்பு உங்களுடைய வாக்குக்கு என்று இது நாள் வரையில் இல்லாத ஒரு சில நல்லதொரு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அலுவலகம் தொழில்களிலே இருப்பவர்களுக்கு ஆடி மாதங்களிலே கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்ற வழிபட்டு வர நல்லதொரு ஐஸ்வர்யங்களையும் யோகங்களையும் கொடுக்கின்ற ஒரு ஆடி மாதம். ஆடி மாதம் என்றாலே தரிசனங்களுக்கு, கோயில் தரிசனங்களுக்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கும் நல்லதொரு உரிய ஒரு மாதமாகவும் இருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ஆடி மாதங்களிலே அனைத்து கோயில்களிலும் வைபவங்களிலும் நல்ல விசேஷங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு தனவாக்கு குடும்பம் அருமையாக இருக்கின்றது. குடும்பங்களிலே நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. பொருளாதார மேம்பாடுகள் கிடைக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதி விரயசானத்தில் இருந்து உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பார்வை என்பது கடன், நோய், எதிரிகளில் எதிர்ப்புகளில் இருந்து ஒரு சில நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. அஷ்டமாதிபதி வக்ரகதியில் இருந்து உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு என்பது குடும்பங்களிலே இது நாள் வரையில் எதிர்பாராத தடை, வம்பு வழக்கு இருந்த நிலை மாறி தற்பொழுது நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. வக்ரசனியின் பார்வை என்பது நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. அஷ்டமாதிபதி அவரே களத்திர ஸ்தானாதிபதியாக இருக்கின்ற தொழில்காரகன் என்று சொல்லக்கூடியவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கின்ற இந்த அமைப்பு என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு குடும்பங்களிலே இதனாலில் வாக்குஸ்தானம் பலமிழந்த நிலை தற்பொழுது பலமாக இருக்கின்ற ஒரு அமைப்பு. முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்கும். குரு பகவான் பார்வை, செவ்வாய் பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற இந்த அமைப்பு ஐந்து பத்து என்று சொல்லக்கூடிய தொழில்களிலே இதனால் வரையில் இல்லாத ஒரு சில மாற்ற உயர்வுகள் கொடுக்கின்றது. பூர்வ புண்ணிய சாரம் பலமாக இருக்கின்ற அமைப்பு. குழந்தைகளினால் நல்லதொரு உபரி வருமானங்களையும் குழந்தைகளால் நீங்கள் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறுகின்றது. குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய நல்லதொரு மாற்றங்களும் இருக்கின்றது. குழந்தைகள் சாணம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் புத்திரகாரகன் லாபஸ்தானத்திலே குருமங்கள யோகத்திலே செல்கின்ற ராசிநாதனும் ஒன்றுக்கொன்று பார்வை பெற்று பலமாக இருக்கின்ற இந்த ஆடி மாத ராசி பலன் என்பது மிகவும் உன்னதமான ஒரு பலன்களை கொடுக்கின்றது. சுக்கிர பகவான் ராசியிலே பதினஞ்சு நாளைக்கு ராசியிலே இருக்கின்றதும் ஆடி பதினைந்து தேதிக்கு பிறகு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே சஞ்சரித்து இங்கே புதன் சுக்கிரன் இரு கிரக சேர்க்கையும் சனி பகவானின் பார்வை என்பது நண்பர்கள் ஒருங்கே இணைந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செல்கின்ற உங்களுடைய அமைப்பு என்பது வெளிநாட்டு யோகங்களும் வெளியூர் சென்று வருகின்றதற்கும் கடகராசி என்றாலே பிரயாணங்களிலே அதிகம் நாட்டம் இருப்பவர்களும் அதிகமாக தொழில் வேலைகளுக்காக செல்கின்றவர்களுக்கும் இந்த ஆடி மாதங்களிலே உன்னதமான பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் இது ஒரு சரராசியாகவும் இது சந்திர பகவானுடைய பெண் ராசியாகவும் இருக்கின்ற இந்த அமைப்பு என்பது சென்று கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு இலக்கையும் அடையக்கூடிய ஒரு அற்புத யோகத்தில் இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு ஆடி மாதங்களிலே பற்பல விஷயங்களிலே வெற்றிகளை பெற்று அற்புதமான நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற யோகமாகவும் உங்களுடைய வாக்கு ஸ்தானங்களிலே நல்லதொரு மாற்றங்களும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடியது புதன் பகவானும் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே சஞ்சரிக்கின்றது மட்டுமல்லாமல் முயற்சிகள் அனைத்தும் உங்களுடைய சகோதர சகோதரிகளிடமிருந்து எதிர்பாராத உதவிகளும் அற்புதங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அனுகிரகங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. இதனால் வரையில் ஆரோக்கியத்தில் சற்று பலகீனம், ஏமாற்றம், தடைகள் இருந்தது. இனி வருகின்ற நாட்களிலே கடகராசி நண்பர்களுக்கு எல்லாம் பாக்கிய ஸ்தானங்கள் பலம் பெற்று இருக்கின்றது. பாக்கியாதிபதி லாபஸ்தானத்திலே செல்கின்றதனால் உறவினர்களிடமிருந்து இதனால் வரையில் அங்கீகாரம் கிடைக்காதவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அற்புத யோக மாதமாக ஆடி மாதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.